நடைபெற்று முடிந்திருக்கின்ற அறுபது ஆண்டு கால விவசாயிகள் நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னது போல கரடுமுரடான அந்த நிலங்களை முள் கல் இதையெல்லாம் சரி செய்து விவசாய விளைநிலங்களாக மாற்றிய அறுபத்தி ஏழு விவசாயிகளுக்கும் இன்னும் இருக்கின்ற விவசாயிகளுக்கும் மாவட்டத்தினுடைய அமைச்சர் அவர்களும் மாநிலங்களவை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் வழங்க இருக்கின்றார்கள். வழங்கியதற்கு நன்றி, வழங்க இருக்குவதற்கும் நன்றி. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நம்மை எல்லாம் சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற தளபதி அவர்கள், தளபதி அவர்களுடைய தகப்பனார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலே எடுத்துக்காட்டாக முதல் முதலிலே இலவச மின்சாரத்தை வழங்கியது விவசாயிகளுக்காக என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். கடனால் தாலியை தன்னுடைய கணவன் மனைவியிடத்திலே இழந்த சூழ்நிலையை மீட்டு கடன் தள்ளுபடி செய்து தாலியை மீட்டெடுத்த முத்தமிழர் கலைஞர் அவர்களுக்கு இந்த நேரத்தை விவசாயிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்படி எண்ணற்ற திட்டங்களை சொல்லிக்கொண்டே போலாம். இங்கே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸாக இருந்தாலும் பல்வேறு விவசாய மக்களுக்காக இன்னைக்கு பல திட்டங்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். இன்னைக்கு கூட ஒன்றரை லட்சம் மின் இணைப்புகளை போர்க்கால அடிப்படையில நமக்கு தமிழக முதலமைச்சர் வழங்கி இருக்கின்றார்கள். இலவச அந்த இணைப்புகளை இன்னும் வழங்க இருக்கின்றார்கள். அப்படி இன்னைக்கு மிக சிறப்பாக தொடர்ந்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய வழிகாட்டலிலே வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களை பார்த்து நில அளவை ஆணையர் மரியாதைக்குரிய முன்னாள் ஆணையர் அவர்கள் நாகராஜ் அவர்கள் மூலமாக மிக சிறப்பாக இந்த பட்டாக்களுக்கு ஏற்பாடு செய்து இப்ப இருக்கின்ற ஆணையர் பழனிசாமி அவர்களும் முன்னாள் பொறுப்பு அமைச்சர் நேரு அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் வருவாய்த்துறை அதிகாரி அவர்களும் வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆர்ஐ இப்படி பல்வேறு அதிகாரிகள் பொறுப்பெடுத்துக் கொண்டு மிக சிறப்பாக அந்த நிலத்தை கரடுமுரடான நிலத்தை விளைநிலமாக மாற்றி விவசாயிகளுக்கு இங்கே வழங்குகின்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்களுடைய சார்பாக தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் இங்கே மாவட்டத்தினுடைய அமைச்சராகவும் இங்கே சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் பொறுப்பெடுத்துக் கொண்டு மிக சிறப்பாக இந்த பட்டா வழங்கக்கூடிய நிகழ்வு. அதே மாதிரி முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மாநிலங்களவை உறுப்பினர் எஸ் ஆர் எஸ் அவர்கள் இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பை எடுத்துக்கொண்டு இந்த நிகழ்வையும் பொறுப்பெடுத்துக் கொண்டு மிக சிறப்பாக தொடர்ந்து இன்னைக்கு இருக்கிற மாவட்ட அமைச்சரிடத்திலும் முன்னாள் மாவட்ட பொறுப்பு அமைச்சரிடத்திலும் இப்ப இருக்கின்ற நம்மள வரு அத ஏவா வேலு அமைச்சர் அவர்களிடத்திலும் முதலமைச்சர் உதவியாளரிடத்திலும் சொல்லி இந்த பட்டா வழங்குவதற்கு அத்தனை சிரமங்களையும் தகர்த்து இது போல நீதிமன்றத்திலே சென்றார்கள். அதையெல்லாம் தகர்த்தெறிந்து இன்னைக்கு இந்த பட்டாவை உங்களை வழங்க வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மாவட்டத்தினுடைய அமைச்சர், சுற்றுலாத்துறை அமைச்சர் உண்மையாலுமே மூன்று முறை தொலைபேசியிலே இந்த தேதியை குறிப்பிட்டு மாத்தி இன்னைக்கு காலையில கூட பாத்தீங்கன்னா ஈரோட்டிலிருந்து வர்றதுனால ஆறு மணிக்கு அமைச்சர் போன் பண்றாரு. எனக்கு உண்மையா மெய் செலுத்து போச்சு. என்ன காரணம், எங்களுடைய பொதுச் செயலாளர் இந்த நிகழ்விலே இருந்த கலந்து கொள்ள இருந்தார்கள். அவர்கள் டெல்லியிலே ஒரு நிகழ்வுக்கு சென்று விட்டதால் நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் மாதேஷ் அவர்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஏ கே பி சின்ராஜ் அவர்களும் சந்திரசேகர் அவர்களும் ஜே கே மூர்த்தி அவர்களும் எங்களுடைய பொருளாளர் கே கே சி பால் அவர்களும் மாவட்டத்தினுடைய செயலாளர் ரமேஷ் அவர்களும் விஜயகுமார் அவர்களும் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் வேல் அவர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று. ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு அறுபது ஆண்டு கால போராட்ட நிகழ்வு நம்மளுடைய கூட்டணி கட்சியின் மூலம் முதலமைச்சருக்கு பரிந்துரை செய்து இன்னைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் இதுல கலந்து கொள்வது நாம் அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்ற நிகழ்வாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆகவே கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கின்றார்கள். இந்த மாவட்டத்தினுடைய நகரமன்ற தலைவர் அவர்களும் பல்வேறு ஒன்றிய செயலாளர்களும் கலந்து கொண்டு மிக சிறப்பாக இன்னைக்கு இந்த பட்டாவை வழங்கி இருக்கின்றார்கள். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாகவும் உங்களுடைய விவசாயிகள் அனைவரின் சார்பாகவும் உங்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டிருக்கின்றோம். தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்போம். எங்களுடைய பல்வேறு பிரச்சனைகள் நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு தீர்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி என்றென்றும் விவசாயினுடைய காவலாக இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தளபதி அவருடைய கரத்திற்கு கரம் சேர்ப்போம் என்று கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச்செயலாளர் சார்பாக விவசாயிகள் குடும்பத்தின் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்திலே தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.